ஒரு ஆளா நின்னு பிரசங்க பண்ண நான் வெக்கப்பட்டதே கிடையாது. அல்லேலூயா. எத்தனையோ கூட்டம் பேசியாச்சு, என்னென்னமோ வேலையை பார்த்தாச்சு, எத்தனையோ ஊழியக்காரர்களை பார்த்தாச்சு, சபைகளுக்கு ஏறியாச்சு, கன்வென்ஸ் பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு குட்டி அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஒரு வீட்டு கூட்டத்துக்கு போனதுக்கே ஒரு 15 பேருன்றது நல்ல கூட்டம் தானே. அவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு சாதாரணமா தெரிஞ்சிச்சு. ஆனா ஒரு ஊழிய அனுபவம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஊழிய அனுபவம் இன்னைக்கு எப்படி தெரியுமா ஆயிடுச்சு? எனக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஒத்த ஆள் கூட எனக்கு மிகப்பெரிய கூட்டமா தெரியுது. அல்லேலூயா. அவங்க எல்லாரும் வந்து உட்கார்ந்தாங்க. நம்ம பிரேயருக்குன்னா நம்ம வீட்டுக்கு ஊழியக்காரர் வந்தோன்னே எப்படி வருவோம்? கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டு, பேண்ட் ஷர்ட்டுகளை போட்டுட்டு இல்லையா, மூஞ்சிய கொஞ்சம் கழுவிட்டு பவுடர்களை போட்டுட்டு வந்து ஸ்தோத்திர ஐயா அப்படின்னு நம்ம பிரசன்ட் பண்ணுவோம். என் முன்னாடி எப்படி தெரியுமா வந்து உட்கார்ந்தாங்களே, அவர் வந்தாரு பேர் பாடியோட, ஒரே ஒரு வேட்டி, அந்த வேட்டிய இந்த அளவு தொட அளவுக்கு தூக்கி கட்டுறாரு. அந்த ஆளு தூக்கி கட்டிட்டு வராரு. அவரு அப்பா, அவருக்கு அப்பா இருக்காரு. அவரு எப்படி வராருன்னா அப்படியே சொரிஞ்ச மேனிக்கா வராரு. தூங்கி ஏஞ்சிருக்காரு போல, சொரிஞ்ச மாதிரியே வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு மூலையில அந்த செவுரு ஓரத்துல, அங்கெல்லாம் கிராமத்துல திண்ணை இருக்கும், திண்ணை ஓரத்துல போய் உட்கார்ந்தாரு சொரிஞ்ச மாதிரியே. அவ பேத்திய கூப்பிடுறாரு அந்த தாத்தா. கூப்பிட்டுட்டு, அம்மா அந்த பைபிள் அங்க எங்கேயாவது இருக்கான்னு பாரு, கொஞ்சம் எட்டு வா அப்படின்றாரு. என்ன சொல்றாரு? அங்க எங்கேயாவது இருக்கான்னு பாரு, எடுத்துட்டு வான்றாரு. பைபிள் விசுவாசி சரியா. பிள்ளைங்க வராங்க. அப்பதான் மாட்டு சாணி எல்லாம் அள்ள போட்டிருக்காங்க. அவங்களுக்கு 6 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்கன்னு நினைக்கிறேன், 5 பிள்ளைங்க, ஒரு ஆண் பிள்ளை, மீதி எல்லாம் பொட்டை பிள்ளைங்க. மாட்டுச்சாணி, மாட்டுக்கு பிள்ளை கொடுத்து பால் கறந்து மாட்டுச்சாணி அள்ள போட்டிருக்காங்க. அப்படியே ஒரே ஸ்மெல்லு கம கமக்குது. மாட்டு சாணி ஸ்மெல்லா, மூத்திர ஸ்மெல்லா, பால் ஸ்மெல்லான்னு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் ஒரு சேர ஒரு ஸ்மெல்லு. எல்லாம் அப்படியே வந்தாங்க. அவங்க மனைவி வந்தாங்க. இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அந்த சாக்கடை ஓரத்துல நம்ம கிராமத்துல எல்லாம் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க தெரியுமா? அந்த சிமெண்ட் ரோடு, அந்த சிமெண்ட் ரோட்ல நடுவுல பாய விரிச்சு அப்படியே உட்காந்துட்டாங்க. என்னுடைய முதல் ஊழியத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படியே உட்காந்துட்டாங்க. லைட் இல்ல, பைபிளை திறந்து வாசிச்சாலும் கண்ணும் தெரியாது. அதாவது பரவாயில்ல, நம்மளுடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்மெல் வருது. நம்மள போனோடனே welcome பண்ண மனுஷனுடைய அந்த கணத்தை பார்த்தோன்னே பாதி ஆவி செத்து போச்சு. ஏன்னா welcome பண்றது வாங்க வாங்க வாங்கன்றது எப்படி இருக்கு? வந்தியா, சரி சரி அப்படியே உட்காரு அந்த மூலையில அப்படின்னா எப்படி இருக்கு? இது எல்லாத்துலயும் பாதி ஆவி எனக்கு முழுசாவே எனக்கு செத்து போயிடுச்சு. அடுத்தது என்னன்னா, நான் தான் அன்னைக்கு சுவிசேஷகர், ஏன்னா நான் தான் சீஃப் கெஸ்ட் அந்த ஊழியர் கூட போனவன். இப்ப அவங்களுக்கு பழக்கப்பட்டது நான் முதல்ல பழகுறேன், நான் தான் பேசணும். என்ன பேசுறது எனக்கு ஒண்ணும் புரியல. இவங்களை பார்த்தானா என்னத்த பேச, எனக்கு என்னன்னா பேசுறது முதல்ல இவங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஏன்னா அந்த நேரத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது நான் பெங்களூர்லயே இருந்தனால அந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு prayer சென்டர் இருந்துச்சு. அதுல இங்கிலீஷ்லயே தான் ப்ரீச் பண்ணுவேன், இங்கிலீஷ்ல. அப்போ தமிழ் பேசும்போது எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் அந்த நேரத்துல என்ன இருந்துச்சுன்னா, இங்கிலீஷ் பாதி வந்துடும், கொஞ்சம் இங்கிலீஷும் வந்துடும் சில வார்த்தை.
ஊழியத்தை சொல்றேன், சரியா? கத்து கொடுக்கிறது. அப்போ இது எல்லாமே கலந்த கலவை. ஆனா உட்கார்ந்த இடம் என்ன தெரியுமா? இந்த இடம் கொசு கடிக்குது. நான் பக்கத்துல பார்த்து கொசு வேற கடிக்குது, ஊதுபத்தி இருந்துச்சா பத்த வைங்கன்னு சொல்லுங்க, காலுக்கு அடியில வைக்க சொல்லுங்க. இங்க எல்லாம் கிடையாது, அடிச்சு சொரிஞ்சிட்டு பேசாம இருந்துக்க வேண்டியதுதான்றாங்க. இங்கெல்லாம் எங்க கொசுவத்தி வாங்கிட்டு இருக்குது. முதல் சுவிசேஷ கூட்டம். அங்க வந்த அந்த சிறியவர்கள் இருக்காங்க தெரியுமா? நான் முதல் முதலில அந்த பேசின கூட்டத்தை தான் இன்னைக்குமே நான் ரொம்ப ஆசீர்வாதமான கூட்டமா நினைக்கிறேன். எத்தனையோ கூட்டம் பேசியாச்சு, என்னென்னமோ வேலையை பார்த்தாச்சு, எத்தனையோ ஊழியக்காரர்களை பார்த்தாச்சு, சபைகளுக்கு ஏறியாச்சு, கன்வென்ஸ் பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு குட்டி அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இந்த இடத்தை பார்த்து நான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ஒரு ஆளா நின்னு பிரசங்க பண்ண நான் வெக்கப்பட்டதே கிடையாது. ஹல்லேலூயா. அன்னைக்கு எனக்கு முன்னாடி அந்த கூட்டம் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 15 பேர் இருந்தாங்க. 15 பேரு, 15 பேருன்றது ஒரு நல்ல கூட்டம் தானே. ஒரு வீட்டு கூட்டத்துக்கு போனதுக்கே ஒரு 15 பேருன்றது நல்ல கூட்டம் தானே. அவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு சாதாரணமா தெரிஞ்சிச்சு. ஆனா ஒரு ஊழிய அனுபவம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஊழிய அனுபவம் இன்னைக்கு எப்படி தெரியுமா ஆயிடுச்சு? எனக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஒத்த ஆள் கூட எனக்கு மிகப்பெரிய கூட்டமா தெரியுது. ஹல்லேலூயா.